வணக்கங்க. இந்த வாரம் mythili veetusamayalல ரெண்டு விதமான சட்னிங்க, தேங்காய் இல்லாமல். சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. செய்முறை பார்க்கலாம்.
இந்த சட்னிக்கு தேவையானதுங்க 2 பெரிய வெங்காயம், கொஞ்சோண்டு புளிங்க, 2 பச்சை மிளகா, 3 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சிங்க, 3 பல்லு பூண்டுங்க, 50 கிராம் பொட்டுக்கடலைங்க. 2 பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுட்டு போட்டு வணக்கிக்கிங்க. இந்த பெரிய வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வணக்கிக்கிங்க. அப்புறம் 3 பல்லு பூண்டு போட்டு வதக்கிக்கிங்க. துண்டு இஞ்சி போட்டு வதக்கிக்கிங்க. 3 பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. சிறிதளவு புளி போட்டுக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிங்க. அப்புறம் பொட்டுக்கடலையை போட்டு 50 கிராம் பொட்டுக்கடலையை போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. அவ்வளோதாங்க. மிக்சியில் ஆற விட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆறுன பிற்பாடுங்க மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. தேவையான அளவு கல் உப்பு சேர்த்தி அரைச்சிக்கோங்க.
அவ்வளோதான், அரைச்சாச்சு. தாளிக்க வேண்டியது.
இப்போ chutney மிக்சியில் போட்டு அரைச்சாச்சுங்க. இனிமேல் தாளிக்க வேண்டியதாங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிங்க, மிக்சி ஜாரில் கலக்கி எடுத்து ஊற்றிக்கிங்க.
இந்த சட்னிங்க idly, தோசை, ஊத்தாப்பம், பொங்கலுக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. இப்போ தாளிக்கிற கரண்டி வச்சுங்க 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிங்க. கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்குங்க. அது பொரிஞ்சனையும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்து ஊற்றிக்கிங்க. அவ்வளோதாங்க, chutney இப்போ தயார். 4 தக்காளிங்க, 3 வரமிளகா, 2 பச்சை மிளகா, 3 பல்லு பூண்டுங்க, ஒரு துண்டு இஞ்சிங்க, பெரிய வெங்காயம் 4ங்க. 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிங்க. 4 பெரிய வெங்காயம் அரிஞ்சத்தை போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கிங்க பெரிய வெங்காயத்தை. 2 பச்சை மிளகாய் சேர்த்திக்கிங்க. 3 வரமிளகாய் சேர்த்திக்கிங்க. 3 பல்லு பூண்டுங்க. ஒரு துண்டு இஞ்சிங்க. 4 தக்காளிங்க. 4 தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்குங்க. சட்னிக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்குங்க.
கல்லுப்பு இப்போவே சேர்த்துக்கிட்டிங்கன்னா தக்காளி நல்லா வணங்கிடுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிடுங்க. நல்லா வணங்கிருச்சுங்க. தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, வரமிளகா எல்லாம் நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போ இதை ஆறுன முற்பாடுங்க மிக்சியில் போட்டு அரைச்சிக்குங்க.
சூடாக.
சொல்லிட்டா இப்போ வணக்கி வச்ச chutney இதுங்க, வெங்காயம் தக்காளி இதெல்லாம் சூடு ஆறுன முற்பாடுங்க மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்குங்க. இப்போ அரைச்ச chutneyங்க எடுத்து ஒரு குண்டாவில் ஊற்றிக்கிங்க. தேங்காய் எல்லாம் தேவையில்லை. இப்போ நம்ம அரைக்கிற ரெண்டு சட்னிக்குங்க தேங்காயெல்லாம் எதுவும் தேவையில்லைங்க. இந்த chutneyங்க தோசைக்கு, இட்லிக்கு, ஊத்தாப்பத்துக்கு, பொங்கலுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. ரெண்டு சட்னியுமே எல்லாமே நல்லா இருக்குங்க. மிக்சி ஜாரில்
நல்லா சொல்லு.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரில் கழுவி ஊற்றிக்கிங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கி கல்லாட்ட வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த சட்னியை தாளிச்சுக்கலாங்க. ஒரு கரண்டி வச்சுக்கோங்க, தாளிக்கிற கரண்டி. 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிங்க. இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சுக்கலாங்க. கலர் கலர்
புரியுது புரியுது.
போட்டு இப்போ கருவேப்பிலை போட்டுக்குங்க. இது சட்னியில் ஊற்றி தாளிச்சுக்குங்க. chutney ரெடிங்க. இப்போ ரெண்டு chutney ரெடிங்க. அவ்வளோதாங்க. idly ஊற்றி சட்னியை பரிமாற வேண்டியதாங்க. idly வெந்த முற்பாடு.
லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. Thanks for வாட்சிங்.